அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளம் பெற வேண்டும். நிறைய பேருக்கு அடிக்கடி ஒரு கேள்வி, சார் எனக்கு வந்து வேலையில் நிறைய மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு வேலையே வந்து நிரந்தரமான வேலை கிடையாது, என் வாழ்க்கையில் உங்கள் லக்கணம் பத்து பத்து வருஷம் மாறுது, ஆனால் நான் எனக்கு பார்த்திங்கன்னா இருபது வருஷமாக இருந்தாலும் ஒரு சில கிரக அமைப்புகள் எனக்கு வந்து சேர்க்கை இருக்குது, அதை தொட்டு தான் எனக்கு வேலை கிடைக்கல. கரெக்ட், உண்மை தான். வாய்ப்புகள் நிறைய வரும், ஆனால் ஒவ்வொருத்தர் பயன்படுத்தக்கூடிய திறன்களும் திறமைகளும் ஒவ்வொருத்தரும் வித்தியாசம் இருக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் வேலை எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, இருபது வருஷம் கழிச்சு இன்னைக்கு கம்ப்யூட்டர் மட்டும்தான் வேலையாக இருக்குது. அப்படி ஒரு உலகம் மாறிக்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது உதாரணத்திற்கு வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை பெறும்போது கிரக இணைவுகளை வந்து எவ்வளோ பொதுவாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா பொதுவான பலனாக தான் நம்ம பேசுகிறோம். இப்போ சூரியன் கேது உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு பாருங்க. கண்டிப்பாக சூரியன் கேது சேர்ந்துருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு முழுமையான அல்லது முழுமை திருப்தி இல்லாத அந்த வேலையை நான் வேண்டாங்க, எனக்கு வேண்டாங்க, எனக்கு பிடிக்கலைங்க, எனக்கு ஒத்து வராதுங்க, இப்படியே நான் சொல்லி சொல்லி இந்த வேலைகளை நான் தவிர்ப்பேன். அதை விட்டு வேலை இல்லாமல் நிறைய கஷ்டப்படுவோம். வேலையில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் இது ஒரு பொதுவான பலன் தான். அதை விட்டு வந்து சூரியன் கேது உங்கள் ஜாதகத்தில் இணைஞ்சிருக்கா, கண்டிப்பாக வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் மன பெரிய அளவில் போராட்டமாக இருப்பீங்க. வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் கிடைக்கிற வேலையை போய் உங்கள் வாழ்க்கையில் ப பிடித்து கொண்டு அந்த வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழுங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி.